ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று திருக்குறளில் அருளுடைமை அப்படின்ற தலைப்பில் மூன்றாவது திருக்குறள், அதனுடைய விளக்கம் நம்ம பார்க்க போகிறோம். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இதனுடைய விளக்கம், அறியாமையாகிய இருட்டுடைய துன்ப உலக வாழ்க்கை அருள் பொருந்திய உள்ளத்தை உடையாருக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றார். அதாவது அறியாமை அப்படின்ற அந்த இருட்டு நிறைந்த அந்த துன்ப உலக வாழ்க்கை அருள் பொருந்திய உள்ளத்தை உடையவர்களுக்கு ஒருபோதும் வாராது அப்படின்றாங்க. அறியாமை அப்படின்ற அந்த நிலை இருட்டுடைய வாழ்க்கையாக இருக்கும், துன்பம் நிறைந்த உலக வாழ்க்கையாக இருக்கும். அது இந்த அருளை பெருக்கிக் கொள்பவர்களுக்கு ஒருபோதும் அவ்வாறான துன்பங்கள் வாராது அப்படின்ற சத்தியத்தை வெளிப்படுத்தி மகிழ்கின்றார் திருவள்ளுவ பெருமான். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.